வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லாம் வல்ல இறையாற்றலையும் நம்முடைய குருபிரான் வேதாத்ரி மகர்ஷி அவர்களுடைய பொற்பாதங்களையும் வணங்கிக் கொண்டு அருட்தந்தையினுடைய நாள்வொரு சிந்தனை என்ற புத்தகத்திலிருந்து அக்டோபர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆன்மீக கல்வி என்ற தலைப்பிலே சிந்தனை செய்யலாம். பொதுவாக ஆன்மீகம், ஆன்மீக வாழ்க்கை என்றால் நாமெல்லாம் என்ன நினைச்சிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, கோயிலுக்கு போறது, பூஜைகள் செய்யறது, சடங்குகள் செய்யறது, அர்ச்சனை செய்யறது, இது எல்லாம் தான் ஆன்மீக வாழ்க்கை அப்படின்னு நாம நினைச்சிட்டு இருக்கிறோம். ஆனால் உண்மையான ஆன்மீகம் என்ற சொல்லிற்கு என்ன பொருள் என்றால் ஆன்மாவை மீட்டெடுத்தல் என்று பொருள்படும். ஆன்மீக கல்வி என்றால் ஆன்மாவை மீட்டெடுக்கக்கூடிய கல்வி என்று பொருள்படும். அப்படியானால் ஆன்மா என்பது என்ன? எல்லாம் வல்ல இறையாற்றலே எல்லா இடத்திலும் நீக்கமற நிறைந்திருக்கிறது. ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளாகவும் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளாகவும் பரமாத்மாவே ஜீவாத்மாவாக இருந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று பொருள். இந்த ஆத்மா எதிலே சிக்கி கொண்டிருக்கிறது, எதிலே அகப்பட்டு கொண்டிருக்கிறது, எதிலிருந்து இந்த ஆன்மாவை மீட்டெடுக்க வேண்டிய அவசியம் இருக்கிறது என்றால் அபிராமி பட்டர் சொல்வார், ஆசை கடலில் அகப்பட்டு அல்லலுற்று அந்தகன் கை பாசத்தினால் சிக்கினேன் எனை என்பார். அதாவது அருளற்ற அந்தகன் கை பாசத்தினால் அல்லலுற்று இருந்தேன் எனை என்கிறார். அருளற்ற அந்தகன் என்றால் யார்? நம்மிடையே இருக்கக்கூடிய அசுர குணங்கள். அந்தகன் என்றால் அழிப்பவன், அசுரன், அரக்கன் என்று பொருள்படும். இந்த ஜீவாத்மாவை நம்மை அழிக்கக்கூடிய அந்தகன் யார் என்றால் நம்மிடம் இருக்கக்கூடிய கர்ம வினைகளும் தீய குணங்களுமே அருளற்ற அந்தகன் என்று பொருள்படுகிறது. இதை மீட்டெடுக்கக்கூடிய ஒரு முறையான தத்துவ விளக்கங்களும் பயிற்சிகளும் மனித குலத்திற்கு மிக இன்றியமையாததாக இருக்கிறது. மனிதன் படக்கூடிய அத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்ன என்றால் மனிதனிடம் இருக்கக்கூடிய இந்த தேவையற்ற தீய குணங்களே அடிப்படை காரணமாக இருக்கிறது. அதைதான் சாமி சொல்வாங்க, பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கில் புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர் இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் சொல்லுவே. இறைநிலையே எங்கும் எதிலும் இருந்து அமர்ந்தாற்றிடும் அருள் நடன காட்சி அதனை அகத்துணர்வாய் கொள்ளுவே. மறுநிலையில் ஏற்ற ஆசை மற்றும் பழிச்செயல் எல்லாம் மாறிவிடும், மெய்ஞானம் ஒளிரும் உள்ளொளியென என்கிறார் அருட்தந்தை. அதாவது பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கில் புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் அருந்துவோர் வருந்துவோர். அதாவது பொருளாக இருக்கலாம், புகழாக இருக்கலாம், செல்வாக்காக இருக்கலாம், புலன் இன்பங்களாக இருக்கலாம். எதுவாக இருந்தாலும் இந்த ஆன்மீக முன்னேற்றத்திற்கு அது உதவாது. இந்த உடல் சார்ந்த வாழ்க்கைக்கு மட்டுமே அது உதவும். எனவே இதை உணர்ந்து வாழ வேண்டியது மனிதனுக்கு மிக அவசியமாக இருக்கிறது. அதைதான் சாமி சொல்வாங்க, பொருள், புகழ், செல்வாக்கு, புலனின்பம் நான்கில் புகுந்து அழுந்தி. அது எங்கேயோ வெளியே தான் இருக்குது, ஆனா இந்த மனசு என்ன பண்ணுதுங்க, அதற்குள்ளே போய் சிக்கி கொள்ளுகிறது. இதைதான் புகுந்து அழுந்தி மனித மனம் புண்ணாய் வருந்துவோர் இருள் நீங்கி இன்பமுற என் விளக்கம் சொல்லுவே. இறைநிலையே எங்கும் எதிலும் இருந்து அமர்ந்தாற்றிடும் அருள் நடன காட்சியை அகத்துணர்வாய் கொள்ளுவீர். அருள் நட அருள் நடன காட்சியை அகத்துணர்வாய் கொள்ளுவீர் அப்படிங்கிறார். அப்ப என்ன பொருள் என்றால், ஒரு மனிதன் ஜீவாத்மாவை உணர வேண்டும், அதற்கு மூலமாகிய பரமாத்மாவை உணர வேண்டும் என்றால் இந்த தத் முறையான தத்துவ விளக்கங்களும் பயிற்சிகளும் நமக்கு தேவையாக இருக்கிறது. அதை அளிக்கக்கூடிய உயர்ந்த உன்னதமான கல்விதான் மனவளக்கலை. இந்த மனவளக்கலை பயிற்சியை முறையாக பயின்று அன்பர்கள் அனைவரும் ஆன்மாவை உணர்ந்து மேன்மை அடைய வேண்டும் என்று வாழ்த்தி வணங்கி சிந்தனையை நிறைவு செய்து கொள்கிறேன். வாழ்க வளமுடன்.